இந்த தைப்பூச திருவிழால தீப முறையில் எப்படி இறைவனை நம்ம திருமுருகனை எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதில் ஊற்றக்கூடிய நெய்யை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. கிராம்பு எண்ணெய், மறிக்கொழுந்து, ஏலக்காய், சந்தனம், கல்கண்டு ரெண்டே ரெண்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தெற்கு முகம் இல்லாமல் கிழக்கு, மேற்கு, வடக்கு இதில் இந்த அருங்கோணத்தை வைக்கக்கூடிய டைரக்ஷன் இல்லைன்னா எல்லாத்தையுமே கிழக்கு முகமாக வச்சுருங்க, அது இன்னும் சிறப்பை தரும். முருகருடைய வேல் இருக்குன்னா எடுத்து வைங்க, இல்லை படம் இருக்குன்னா எடுத்து வைங்க. இந்த கலக்கப்பட்ட இந்த தாந்திரிக ரீதியான எண்ணெயை அகல்ல ஊற்றி தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி அவருக்கு வழிபாடு செய்யும்போது சகல நன்மைகளும் சரி, தன யோக புத்திர இல்லற மகிழ்ச்சியான ஒரு கல்வி செல்வம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பாரு இந்த திருமுருகர். கோவிலில் போய் நீங்கள் தீபம் ஏற்றுறீங்க, இல்லை அணையா தீபத்துக்கு எண்ணெய் ஊற்றுறீங்கன்னா நெய் ஊற்றுங்க, மிக சிறப்பாக தரும். வீட்டில் ஏற்றும் போது இந்த ஐந்து மறிக்கொழுந்து, சந்தனம், லவங்கம், ஏலக்காய், ரெண்டு கல்கண்டு, ஒரு சும்மா ரெண்டு டைமண்ட் கல்கண்டு போதும். இதில் ஒரு தீபம் ஏற்றுங்க. இல்லை அருங்கோணம் இல்லைன்னா பெரிய ஒரு அகல் வச்சு தீபம் ஏற்றுங்க. நிச்சயமாக ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த தீப அரோமா உங்கள் வீட்டை சுற்றி இருக்கும்போது என்னதான் செய்வன இருக்கட்டும், பில்லி சூனியம் இருக்கட்டும், திருஷ்டி இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ளே பேச்சுவார்த்தையே இல்லை, கு அதை எல்லாத்தையும் நீக்கி குடும்பத்தோட அமைதியும் ஒற்றுமையும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தீபத்தை மிக ரகசியமாக வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஏற்றுங்க.